தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்றைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்துவதற்கு நாளை முதல் அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு கால அவகாசத்தை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பை பார்த்து நமது சங்கத்தில் உள்ள யாரும் பதற்றமோ இல்லை வருத்தமோ அடைய வேணாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று விட்டோம். மத்திய அரசு வந்து
போகுது, போயிட்டு தான் இருக்கு.
வாழ்நாள் முழுவதும் அது அந்த தகுதி சான்றிதழ் ஆணையை ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால் இது அரசு, மத்திய அரசாங்கம் வெளியிட்டது. அதை கூட ரெண்டு மாதம் கழித்து தான் தமிழ்நாடு மாநில அரசு அதை அதை நடைமுறைப்படுத்தியது, அறிவிப்பை வெளியிட்டது. இதே ஒரு சாரார் வந்து நம்ம சங்கத்தை, அதாவது நம் சம்மந்தப்பட்ட டெட்டு சம்மந்தப்பட்ட
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண கடவுளின் மெய்யில் சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும். இருளை விலக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பான். அவன் ஆனை முகத்தனின் அடியவர் மனத்தில் ஒளியாய் வந்து கொலுவிருப்பான். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் திங்கள் பகவான் திருமுகம் காண அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் திங்கள் பகவான் திருமுகம் காண அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் பார்க்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் நிறைந்திருப்பான். எங்கள் கற்பகத்தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பான். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் அங்காரகனவன் தங்கும் இடமே. அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின்.
கருவிக்கண்மாய் கோபாலப்பட்டினம் கிராமத்தார்களால் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் விநாயகர் ஊர்வலத்திற்கு வருகை புரிந்து இந்த ஊர்வலத்தை துவக்கி வைக்க வருகை புரிந்துள்ள எங்களது புனிதம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மகா பாண்டி அவர்களையும், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திரு கந்தசாமி அவர்களையும் மற்றும் விழாவிற்கு பாதுகாப்பு அளிக்க வந்துள்ள காவல்துறை அதிகாரிகளையும் மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களையும் எங்கள் கிராமத்தின் சார்பாக இந்த விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இதன் முதல் நிகழ்வாக இந்த விநாயகர் ஊர்வலத்தை தொடங்கி வைக்க வந்துள்ள முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் எங்கள் கிராமத்தை சேர்ந்தவருமான மகா பாண்டி அவர்களை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த எங்கள் கிராமத்தை சார்ந்த சக்திவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தற்பொழுது மகா பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்தபடியாக இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஒன்றிய கவுன்சிலர் திருமிகு கந்தசாமி அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு கண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். கந்தசாமி அவர்களுக்கு தற்பொழுது கண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். தற்பொழுது ஒன்றிய கவுன்சிலர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இவ்விழாவிற்கு பாதுகாப்பு அளிக்க வந்துள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கும் தற்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. காவல்துறை அதிகாரிகளுக்கு தற்பொழுது சக்திவேல் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். சார் வாங்க மேடம், வாங்க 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 மேடம், சும்மா வாங்க, எல்லாரும் சகோதரர்கள் வாங்க. ஒளி ஒளி அமைத்து கொடுத்திருக்கிற கனகா உரிமையாளர் அவர்களுக்கு தற்பொழுது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நன்கொடை கொடுத்திருக்காங்கப்பா. கருவிக்கண்மாய் கோபாலப்பட்டினம் கிராமத்திற்காக நடத்தக்கூடிய ஊர்வலம் தற்பொழுது தொடங்க இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய கிராம பொதுமக்களும் மற்றும் இளைஞர்களும் பக்தகோடி பெருமக்களும் உடனடியாக ஊர்வலத்திற்கு அருகில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்கி பிடிச்ச பிள்ளையாரே, ஓங்கி அடிச்ச செதறுகாய, வாங்கி பிடிச்ச பிள்ளை கட்டு தூக்கி ஓடுறமே, கொட்டு போட்ட நெத்தியின் ஓரம் குடியிருக்க வேண்டிரமே. முந்தி துணியில் பந்தள தேசம் முந்தி வச்ச நாயகரே, தூண்டுகோலாய் ஊன்றுகோலாய் சன்னதி எட்டிடு மூத்தவரே. அம்பா கணபதி பம்பா கணபதி சுவாமி சரணம் ஐயப்பா, எட்டி விடப்பா காத்து விடப்பா சரணம் சரணம் ஐயப்பா. ஓங்கி அடிச்ச செதறுகாய.